அரசியல் குறுக்கீடு இல்லாமல் சூரிய ஒளி மின் திட்டங்களுக்கு தமிழக அரசு அனுமதி வழங்க வேண்டும் என முன்னாள் எம்பியும் இந்திய சோலார் சங்கத்தின் தலைவருமான நரசிம்மன் வலியுறுத்தியுள்ளார். சூரியகான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற மாநாடு சென்னையில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நரசிம்மன் சூரிய மின் ஆற்றல் தொடர்பாக உற்பத்தியாளர்கள் எழுப்பிய பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமரின் சூரியகர் திட்டத்தின் மூலம் வீடுகளுக்கு இலவசமாகவும் மானிய விலையிலும் சூரிய ஒளி மின்சாரம் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தை தமிழக அரசு நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் எரிசக்தி துறை இணையதளத்தில் பதிவு செய்தால் உடனடியாக இலவச மின் இணைப்பு பெறலாம் என்றும் கூறினார். தமிழகத்தில் சூரிய ஒளி மின் உற்பத்தியை அதிகரிக்க அதன் உற்பத்தியாளர்களுக்கு அரசு கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாட்டில் மற்ற வட மாநிலங்களை விட அதிகமாக சூரிய மின் சக்தி தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட வேண்டும். இங்கே அரசியல் குறுக்கீடு இருக்கக்கூடாது. நியாயமான முறையிலே இங்கே உற்பத்தியாளர்களுக்கு அத்தனை வசதிகளையும் மாநில அரசாங்கம் முதல்வர்கள் தலையிட்டு இதை செய்து கொடுக்க வேண்டும். ஆக அந்த இணைப்புக்கு கிடைக்கின்ற அந்த பிரச்சனையை தீர்க்கப்பட வேண்டும். இதெல்லாம் செஞ்சாலே போதும், தமிழ்நாட்டில் சோலார் முன்னிலைக்கு வந்துடலாம், விவசாயிகளுக்கு கிடைக்கும், வீடுகளுக்கு கிடைக்கும். இது இருக்கக்கூடாது. அதான் சொன்னேன், இந்த துறையிலே அரசியல் என்று பார்க்கக்கூடாது. பாரத பிரதமருடைய திட்டங்களை இலவசமாக மாநில அரசாங்கம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.